எம்ஜிஆர் விலங்குகள் மீது மிகுந்த அன்பு கொண்டவர். தன்னுடன் சண்டை காட்சிகளில் நடிக்கும் நடிகர்களுக்கு அடிபட்டுவிடக்கூடாது என்பதில் கவனமாக இருப்பார். அதே போல விலங்குகளுக்கும் கூட ஆபத்து ஏற்படக்கூடாது என்று நினைப்பார். தன் வீட்டிலேயே சில விலங்குகளை வளர்த்து வந்தார். எம்ஜிஆர் ரசிகர்களுக்கு அவரது படங்களில் வரும் சண்டை காட்சிகள் சர்க்கரை பொங்கல் மாதிரி. அவருடன் சண்டை காட்சிகளில் நடித்த நடிகர்களில் ரசிகர்களால் மறக்க முடியாதவர்தான் ஜஸ்டின். ரகசிய போலீஸ், அடிமைப்பெண், இதயக்கனி உட்பட்ட எம்ஜிஆரின் கடைசி படமான மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் வரை பல படங்களில் ஜஸ்டின் நடித்துள்ளார். அவரது மிடுக்கான தோற்றத்தையும் சண்டை காட்சிகளில் திறமையையும் பார்த்த எம்ஜிஆர் தன்னுடைய பல படங்களில் பெரும்பாலும் தனித்தே மோதும் வாய்ப்பை ஜஸ்டினுக்கு வழங்கினார். அவை படத்தின் ஹைலைட்டாக இருக்கும். இதயக்கனி படத்தில் பெங்களூர் அரண்மனையில் ஜஸ்டினுடன் மோதும் சண்டை காட்சியின் இறுதியில் எம்ஜிஆர் அடித்ததும் மாடிப்படிகளில் குப்புறப்படுத்தவாறே ஒவ்வொரு படியாக தடதடவென்று ஜஸ்டின் சறுக்கி விழும் காட்சி ரசிகர்களின் கைதட்டலை பெறும். இது போன்ற காட்சிகளில் நடிப்பவர்களுக்கு அடிபடாமல் இருப்பதற்கான உத்திகளை அவர்களுக்கு எம்ஜிஆரை சொல்லிக் கொடுப்பார். அந்த அளவுக்கு நடிகர்கள் மீது அக்கறை கொண்டவர்தான் நமது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். அந்த அக்கறையால் தான் புகழ்பெற்ற தயாரிப்பாளரும் இயக்குனருமான கே. சுப்பிரமணியம் மற்றும் திரைத்துறை வல்லுநர்கள் சேர்ந்து 1950ஆம் ஆண்டு உருவாக்கிய தென்னிந்திய திரைப்பட வர்த்தக சபை அமைப்பையும் பின்னர் உருவான தென்னிந்திய துணை நடிகர்கள் சங்கம் என்ற அமைப்பையும் தொடர்ந்து எம்ஜிஆரின் முயற்சியால் 1952ஆம் ஆண்டு தென்னிந்திய நடிகர் சங்கம் உருவானது. ஆரம்ப காலத்தில் அந்த சங்கம் இயங்க தன் வீட்டிலேயே ஒரு பகுதியை ஒதுக்கி கொடுத்ததோடு பின்னர் இப்போது சென்னை தியாகராய நகரில் உள்ள இடத்தையும் வாங்குவதிலும் முக்கிய பங்கு வகித்தவர்தான் நமது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். சுமார் 22 கிரவுண்ட் உள்ள அந்த இடம் அப்போது 75,000 ரூபாய்க்கு வாங்கப்பட்டது. வசூலான 35,000 போக மீதமுள்ள 40,000 ரூபாயை எம்ஜிஆர் தனது சொந்த பணத்தில் இருந்து கொடுத்து உதவினார். ஒரு தாய் 4 குழந்தைகளை வைத்தபடி இருக்கும் நடிகர் சங்க இலச்சினையையும் உருவாக்கியதும் எம்ஜிஆர் தான். அந்த இலச்சினை பொறித்த மோதிரத்தை நீண்ட காலம் அணிந்திருந்தார். நடிகர் சங்க தலைவராகவும் பதவி வகித்து அதன் வளர்ச்சிக்கு பணியாற்றியுள்ளார். வேட்டைக்காரன் படத்தின் கிளைமாக்ஸில் 20 அடி உயரமான இடத்தில் இருந்து ஸ்டண்ட் நடிகர் KP Ramakrishnan கீழே விழ வேண்டும். அவர் விழும் இடத்தில் பாம்புகள் இருக்கும். ராமகிருஷ்ணனை பார்த்து எம்ஜிஆர் கீழே மெத்தை போடச் சொல்லட்டுமா என்றார். இல்லன்னே, நான் பார்த்து குதிச்சிடுறேன் என்றார் ராமகிருஷ்ணன் அவர்கள். பின்னர் எம்ஜிஆர் கூறிய வார்த்தைகள் வாயில்லா ஜீவன்களையும் அவர் எப்படி நேசித்தார் என்பதை காட்டும். ராமகிருஷ்ணனிடம் பாம்புகள் மேலே படாமல் பார்த்து குதிக்கணும், பாம்புகள் மேலே விழுந்தால் அவை செத்திடும், பாவம் என்று கூறினார்.
நல்ல நேரம் படத்தில் எம்ஜிஆர் 4 யானைகளை வளர்ப்பார். தினமும் படப்பிடிப்புக்கு வரும்போது யானைகளுக்காக நிறைய உருண்டை வெல்லம், கரும்பு, வாழைத்தார்கள் வாங்கி வந்து யானைகளுக்கு கொடுப்பார். அவைகள் சாப்பிடுவதை பார்த்து ரசித்து மகிழ்வார். தனது வீட்டில் கரடிக்குட்டியையும் நாய்களையும் எம்ஜிஆர் வளர்த்து வந்தார். கரடிக்குட்டி தினமும் காலையில் அவர் கையால் தான் ஃபீடரில் பால் குடிக்கும். தன் வீட்டில் வளரும் மிருகங்களை கவனிக்க தனியே ஒரு மருத்துவரையும் நியமித்திருந்தார். கரடிக்கு மூக்கில் சங்கிலி இணைக்க வசதியாக மருத்துவரின் உதவியுடன் துளையிட முயன்றபோது அது இறந்துவிட்டது. எம்ஜிஆர் மிகவும் வேதனைப்பட்டார். வீட்டில் 2 சிங்கங்களையே எம்ஜிஆர் வளர்த்தார். ஒன்றின் பெயர் ராஜா, பெண் சிங்கத்தின் பெயர் ராணி. இதில் ராஜா என்ற சிங்கத்துடன் தான் அடிமை பெண் படத்தில் கிளைமாக்ஸில் எம்ஜிஆர் மோதுவார். அந்த காட்சியை அற்புதமாக படமாக்கினார்கள். அது ரசிகர்களின் பெரும் வரவேற்பை பெற்றது. சிங்கத்தின் வாயை தைத்து விடலாம் என்று சிலர் யோசனை கூறிய போது எம்ஜிஆர் மறுத்துவிட்டார். ராணி சிங்கம் அடிமை பெண் படம் எடுக்கும் முன்பே இறந்துவிட்டது. பின்னர் ராஜா சிங்கத்தை மிருகக்காட்சி சாலைக்கு எம்ஜிஆர் கொடுத்து விட்டார். அங்கு சில ஆண்டுகளுக்கு பின் முதுமையால் அதுவும் இறந்துவிட்டது. அந்த சிங்கத்தின் மேல் வைத்திருந்த பிரியத்தால் அதன் உடலை வாங்கி பாடம் செய்து வைத்திருந்தார் எம்ஜிஆர் அவர்கள். எல்லா உயிர்களிடத்தும் அன்பு செலுத்தும் எம்ஜிஆரின் கருணை உள்ளத்துக்கு சான்றாய் அவரது நினைவு இல்லத்தில் கண்ணாடி பேழைக்குள் என்றும் கம்பீரமாக நிற்கிறான் ராஜா என்ற சிங்கம். தமிழ் படத்தில் முதன் முதலில் கான்டாக்ட் லென்ஸ் அணிந்து நடித்த ஹீரோ எம்ஜிஆர் தான். நாளை நமதே படத்தில் சங்கர் என்ற பாத்திரத்தில் வரும் எம்ஜிஆர் கான்டாக்ட் லென்ஸ் அணிந்து நடித்திருப்பார். படகோட்டி படத்தில் படம் முழுவதும் செருப்பு அணியாமல் எம்ஜிஆர் நடித்திருந்தார். அதற்கும் ஒரு முக்கியமான காரணம் உண்டு. அது என்ன என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். இதை விட இன்னும் சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நன்றி நண்பர்களே.